அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தன் அலங்காரம் பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். தொண்ணூத்தி இரண்டாவது பாடல். தொண்டர் கண்டு அண்டி மொண்டு உண்டிருக்கும் சுத்த ஞானமெனும் தண்டயம் புண்டரிகம் தருவாய் சண்ட தண்ட வெஞ்சூர் மண்டலங்கொண்டு பண்டு அண்டரங்கொண்டு மண்டி மிண்ட கண்டுருண்டு அண்டர் விண்டு ஓடாமல் வேல் தொட்ட காவலனே. விளக்க உரை. தொண்டர் அண்டி மொண்டு உண்டிருக்கும் சுத்த ஞானமெனும், தொண்டர் பக்தர்கள், கண் பார்வை அறிவு, உண்டி நெடிய நேராக நின்ற, மொண்டு சிறிய அசைவிலா உறுதியான, உண்டு இருக்கும், சுத்த ஞானம் நிரந்தரமான தூய உள் ஞானம், பக்தர்களால் காணக்கூடிய நிலையான அசையாத தூய ஞான வடிவமாக இருக்கும் முருகனை பற்றி சொல்கிறார். சுத்த ஞானம் என்பது மெய்யான உணர்வில் தோன்றும் பரிசுத்தமான ஞானம். மாயை இல்லாமல் ஆசை இல்லாமல் உள்ள ஆனந்த ஞானம். தண்டயம் புண்டரி கந்தருவாய் தந்தருவாய். தண்டயம் நேராக உயர்ந்த, புண்டரிகம் தாமரையில் இருக்கும் பூவை போல், தருவாய் தரும் வடிவில் தோற்றத்தில். முருகன் நேராகவும் உயர்ந்த பவித்திரமான தோற்றத்திலும் தாமரையின் அழகை ஒத்த உருவத்திலும் தோன்றுகிறார். தாமரை தூய்மையின் அடையாளம். மாசில்லாத கண்ணியத்துடன் முருகன் தோன்றுகிறார். சண்ட தண்ட வெஞ்சூர் மண்டலம் கொண்டு, சண்ட போர் கொதிப்பு, தண்ட வெஞ்சூர் கொடுமை நிறைந்த இடங்களிலும், மண்டலம் பரப்பளவு பிரதேசம் கொண்டு முருகன் போர் மிக்க கொடுமையான இடங்களை கைப்பற்றி அங்கு தனது ஆட்சியை நிலைநிறுத்துகிறார். இதன் பின்னணி சூரபத்மனை எதிர்த்து போராடிய முருகனின் வரலாறு. பண்டரங் பண்டு அண்டரங்கொண்டு மண்டியிட, பண்டு பழங்காலத்தில், அண்டரங் விண்ணுலக தேவர்கள், கொண்டு தங்கி கொண்டு நம்பி, மண்டி மிண்ட விரைந்து வந்து முறையிட்டு திரும்ப திரும்ப வேண்டி. பழங்காலத்தில் தேவர்கள் முருகனை நாடி கெஞ்சி அவன் அருள் பெற தாழ்ந்து முறையிட்டனர். இங்கு முருகனின் அருளுக்கு அப்பால் தெய்வங்களும் இழைந்து நிற்கும் அந்த அளவிலான உயர்வை காட்டுகிறார். கண்டு உருண்டு அண்டர் விண்டு ஓடாமல் வேல் தொட்ட காவலனே.
அண்டர் வானவர்கள், விண் விண்ணுலகம், ஓடாமல் தப்பித்து கொள்ள முடியாமல், வேல் தொட்ட வேல் கொண்டு தாக்கிய, காவலன் பாதுகாவலன். முருகன் அவர்களின் அருவருப்பான செயல்களைக் கண்டு வேல் வீசி தாக்கி அவர்கள் தப்பி செல்ல முடியாதபடி அவர்களை வீழ்த்திய வீரன். வேல் என்பது இங்கு தீயவற்றை அழிக்கும் அறிவின் அழகு. முருகா, நீ பக்தர்களால் அறியக்கூடிய சுத்தமான ஞான வடிவமாக இருக்கிறாய். உன் தோற்றம் தாமரை போல தூய்மையான அழகு கொண்டது. நீ போர்மிக்க இடங்களை தோற்கடித்து அதில் தர்மத்தை நிலைநிறுத்துகிறாய். பழங்காலத்தில் கூட தேவர்கள் உன்னை நம்பி வந்து மண்டி பிண்டி வேண்டிக் கொண்டார்கள். நீ அவர்களுக்கு பாதுகாவலனாக இருந்தாய். தீயவனை கண்டவுடனே அவனை பிறக்கவும் விடாமல் உன் வேலால் அழித்து அவனை ஓட முடியாமல் செய்தாய். நீயே சரணமாய் எங்களை காக்கும் வீர வேல் முருகா. ஒரு மனிதன் மனதில் நிறைய குழப்பங்கள், தொழிலில் இழப்புகள், குடும்பத்தில் பிணக்குகள், உடலில் நோய், அவன் பயம், அவமானம், துக்கம் என்று முழுக்க அழுத்தப்பட்டு போய் ஒரு ஆழமான குழியில் விழுந்தான். அப்பொழுது அவன் முருகனை சரணடைந்தான். மனதிலிருந்து சொன்னான், வேல் தொட்ட காவலனே, என் உள்ளத்தை தாக்கி இந்த இருளை நீக்குவாயாக. சில நாட்களில் மனதில் அமைதி வந்தது. பிரச்சனைகள் தீர்ந்ததால் அல்ல, ஆனால் அவன் அதை கையாளும் அருள் ஞானம் பெற்றான். ஏன்? அவன் முருகனை சுத்த ஞானம் என்றும் போரிடங்களில் தோற்று தர்மத்தை நிலைநிறுத்தும் வீரன் என்றும் உணர்ந்து அழைத்தான். இந்த திருப்புகழ் பாடல் முருகனை ஞான வடிவமாக, தூய உருவமுடையவனாக, போர் வீரனாக, தெய்வங்களுக்கும் தாயாக இருப்பவனாக, தீமைக்கு எதிரான தாக்குதலின் ஆற்றல் கொண்டவனாக விளக்கும் ஒரு அற்புத ஆன்மீக ஓவியம். இந்த கவிதை ஒரு நேரடியான ஜபம் அல்ல, ஆழமான தியான பார்வை. மனதில் கொண்டு ஜபிக்கும் பொழுது முருகன் வெளிப்படுவதை உணர்த்தும் ஒரு பரிசுத்த இசை சொல். முருகனின் வேல் உங்கள் மன இருளையும் வெல்லட்டும். வேல் முருகா சரணம். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.